ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த நல் வாய்ப்பை அளித்த நம்முடைய குரு திரு கணியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். ராசி காரகத்துவங்கள் பார்க்க போறோம். காரகத்துவம் அப்படின்னாலே என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா குணாதிசயங்கள். ஸோ ஒரு ஒரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கும். அதனால தான் மனிதன் தன்னுடைய குணத்தில் இருந்து மாறுபடுகிறான். ஒரு மனிதனுக்குரிய குணம் இன்னொருத்தர்கிட்ட இருக்கிறது இல்லை. மேஷ ராசி இது காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசி. இதன் அதிபதி செவ்வாய். உருவம் ஆடு, அங்கம் தலை, பாலினம் ஆண், பஞ்சபூதம் நெருப்பு, எண் ஒற்றைத்தன்மை, தன்மையில் சரராசி, காலம் இறந்த காலம், காலபுருஷ தத்துவத்தில் தர்மத்தை சேர்ந்தது, திசை கிழக்கு, திக்கு கிழக்கு, தமிழ் மாதம் சித்திரை மாதம், வடிவம் குட்டை, நிறம் சிவப்பு, குணம் குரூரம், நோய் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள், பிணி பித்தம், மிருகம் நான்கு கால் மிருகம், உதயம் பிருஷ்டம், செவியின் தன்மை பகல் குருடு, இருப்பிடம் நகரம், பலம் இரவில் பலம், தாது தாதுக்கள், தேசம் பாடலம், நீர்த்தன்மை இல்லை, ஆங்கில பெயர் ஏரிஸ். ராசியின் நாழிகை நாலேகால் நாழிகை, சிறிய காடு, மலை, முட்செடிகள் நிறைந்த புதர்கள். ஆட்சிக்கோள் செவ்வாய், உச்சக்கோள் சூரியன், மூல திரிகோணம் செவ்வாய், நட்புக்கோள் குரு, சமக்கோள் சந்திரன், புதன், சுக்கிரன், பகைக்கோள் ராகு கேது, நீசக்கோள் சனீஸ்வரன். நட்சத்திரங்கள் அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதம், பரணி ஒன்று முதல் நான்கு பாதம், கிருத்திகை ஒரு பாதம். வேறு பெயர்கள் ஆடு, மை, வருடை, கிடா, தறி, தகரம், கொச்சை, கொண்டல். இது ஒரு வீதியின் ஆரம்பத்தை குறிக்கும், தாழ்வான இடங்களை குறிக்கும், கரடு முரடான கற்கள் மற்றும் பாறைகள் நிறைந்த இடத்தை குறிக்கும், மேய்ச்சல் நிலத்தை குறிக்கும், கோபத்தில் ஒரு செயல் நடக்கும் அந்த செயலை குறிக்கும், மாமிசம், கம்பளி, சிவந்த தானியங்கள், கடுகு, துவரை, சிவப்பு சந்தனம், சிவந்த கோதுமை, சித்த மருத்துவ செடி கொடிகள், மூலிகைகள், பால் உள்ள மரங்கள், இரும்பு இயந்திரங்கள், நீர்த்தேக்கங்கள், மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள், மாமிசம் சாப்பிடாத வன விலங்குகள், பருத்தி, கோதுமை, ராகி, புஞ்சை நில பயிர்கள், மலை சார்ந்த இடங்கள், முள் செடிகள் நிறைந்த இடங்கள், நெருப்பு உள்ள இடங்கள், போர்க்களங்கள், கிராமங்கள், ஆட்டு மந்தைகள், நவரத்னம் சேமிக்கின்ற இடங்கள், நவரத்ன சுரங்கங்கள், மணல் தரை, முக்கியமாக செம்மண் தரை, கள்ளர்கள் வாழும் பகுதிகள், குதிரை லாயங்கள், உழுத நிலங்கள், ரசாயன பொருட்கள் உள்ள இடங்கள், இது எல்லாமே மேஷ ராசியின் தன்மைகள்ல வரும். அரசு உத்தியோகம், காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, விளையாட்டுத்துறை, பொறியியல் துறைகள் இதில் சேரும். தொழிற்சாலைகளில் பணி செய்வது, இரும்பு சார்ந்த தொழில்கள் செய்வது, நெருப்பு சார்ந்த தொழில்கள் செய்வது, செங்கல் சூளை வைப்பது, மண்பாண்டங்கள் செய்வது, சுரங்கம் சார்ந்த தொழில்கள் செய்வது, அறுவை சிகிச்சை மருத்துவம், ஆயுதங்கள் தயாரிப்பது மற்றும் விற்பனை செய்வது, சமையல் கலை, பூமி சார்ந்த தொழில், விவசாயம் போன்றவை மேஷராசியின் தொழில்கள் மற்றும் பணியில் வரும். இவர்கள் ஆதிக்க உணர்வு மிக்கவர்கள், பதவிக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள், பேசும்பொழுது இனிமையாக பேசக்கூடியவர்கள், அகன்ற கண்களை உடையவர்கள். இவர்களுக்கு குழந்தை பிறந்தவுடன் வண்டி வாகனம் அமையும் அமைப்புகள் உண்டு. நரம்பு, இதயம், நுரையீரல் சார்ந்த பாதிப்புகள் இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு அதிகமாக ஆண் குழந்தை பிறக்கும். கருசிதைவும் இருக்குங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இதுல இருக்கு. அதனால பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் வந்து தசாபுத்தியை நடத்தும் பொழுது கண்டிப்பாக கருசிதைவு ஏற்படும். உடம்பில் காயங்கள், வடுக்கள் ஏற்படும். வீட்டில் ஒரு பகுதி செங்கல் தெரிகிற மாதிரி அமைந்திருக்கும். இவர்கள் வீட்டின் முன் பகுதியில் செம்மண் கொட்டி வைப்பது நல்லது. மேஷத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த காரக உறவிற்கு கண்டிப்பாக அறுவை சிகிச்சை நடக்கும். வீட்டின் அருகில் பழமையான வீடோ இல்லை பாழடைந்த வீடோ இருக்கும். வீட்டின் அருகில் அரசாங்க அதிகாரிகளோ இல்லை சீருடை பணியாளர்களோ வசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவர்கள் வைகாசியில் புதுமனை போவது சிறப்பு. இவர்களுக்கு ஆவணி மாதத்தில் திருமணம் செய்வதும் நன்மையை தரும். நீண்ட கழுத்தும் நீண்ட முகமும் உடையவர்கள். நெற்றியில் மச்சம் அப்படி இல்லைன்னா தழும்பு அப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். காம்பவுண்டு பிரச்சனைக்காக பக்கத்து வீட்டுக்காரர்களோடு இவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இவர்கள் வீடு கட்டும் பொழுது விழுந்து விட்டு அதற்கு பிறகு திருப்பியும் வீடு கட்டினா ரொம்ப நல்லது. கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யும் பாக்கியம் இவர்களுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா ஒன்பதாவது அதிபதி குருவும் பத்தாம் அதிபதி சனீஸ்வரனும் ஆகும். இந்த ஒன்பதும் பத்தும் சேர்வது வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துல அமையறதுனால இவர்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். இவர்கள் வீட்டில் பழைய வாகனம் ஒன்று இருக்கும். அது வந்து ஓடக்கூடிய அந்த கண்டிஷன்ல இருக்காது. இவர்கள் முதியோர் இல்லம் கட்டுவதற்கு ஆசைப்படக்கூடியவர்கள். அத்தி, மஞ்சனத்தி, இலவஞ்சம் பூ, செம்பருத்தி செடி வளர்ப்பது நன்மையை தரும். சிக்கலான சொத்துக்களை வாங்கினா கூட இவர்களுக்கு அது நன்மையே செய்யும். தலைவலி, வயிற்றுவலி, கால்வலி பிரச்சனைகள் இவர்களுக்கு உண்டு. இவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு பூட்டியே கிடக்கும். அதனால்தான் அது பாழடைந்த வீடு இருக்கும்னு சொல்லியிருக்கோம். தந்தை வழியில ஒரு ஊனம் இருக்கும். இவர்கள் சிகப்பு நிற துணி ஒண்ணு கையில வச்சுக்கிறது நன்மை செய்யும். செவ்வாய்க்கிழமை நாய்களுக்கு பிஸ்கட் போடுறது இவர்களுக்கு நன்மைகளை செய்யும். பூர்வீக சொத்து இவர்களுக்கு அனுகூலம் தராது. இவர்களுடைய வீட்டில் அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல், உலக்கை போன்றவைகள் இருக்கும். இவர்கள் வீட்டில் வந்து மண் சார்ந்த பொருட்கள் அதிகமாக இருக்கும். மண் பொம்மை, மண்பாண்டம், மண் தட்டு போன்றவைகள் இருக்கும். இவர்கள் பிறந்த இடம் ஒன்றாகவும் வளர்ந்த இடம் வேறாகவும் இருக்கும். ஒரு சில காலகட்டத்தில் தாய் தந்தையரை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு உண்டு. வைராக்கியம் மிக்கவர்கள், ஆதிக்க உணர்வு மிக்கவர்கள், குரூரமான எண்ணங்களை கொண்டவர்கள், தாங்கள் முதன்மையாக வருவதற்காக எதையும் செய்யக்கூடியவர்கள், எதையும் செய்துவிட்டு பின் யோசனை செய்பவர்கள், முரட்டுத்தனம் மற்றும் விவேகம் இல்லாத முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள், வெளிப்படையான தன்மைகளை கொண்டவர்கள், ஒரு ஒழுங்குமுறையோட இருக்கக்கூடியவர்கள். ஆன்மீகம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னாக்கா முதல்ல வந்து இவர்களுக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் வயதான காலத்திற்கு பிறகு இவர்களுக்கு தெய்வத்தின் மீது அதீத நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுயமரியாதை மிக்கவர்கள். இவர்கள் மது, புகையிலை, போதை வஸ்துக்கள் உபயோகிப்பதையும் சூதாடுவதையும் தவிர்ப்பது நன்மை. ஆராய்ச்சி துறை, எரிபொருட்கள், தத்துவ பொருட்கள், சித்திரம், சிற்ப வேலை, பவழம் இது எல்லாமே வந்து மேஷ ராசியாக நாம் எடுத்துக்கணும். சிற்றுண்டி சாலை, மாந்திரீகம், விதண்டாவாதம் செய்வது, சிவப்பு நிற பொருட்கள் வியாபாரம் செய்வது, பெயிண்டிங் செய்வது, உரம் சார்ந்த பொருட்கள் சம்பந்தப்பட்டவை இதை வந்து விற்பனை செய்வது, உருவாக்குவது எல்லாமே மேஷ ராசிக்காரர்கள். சர்க்கரை ஆலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்களும் டிரான்ஸ்போர்ட்டு வண்டிக்கு தேவையான உதிரி பாகங்களும் மேஷ ராசியின் தன்மையில வரும். கீரை வகைகள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், கோஸ், பீன்ஸ், அவரைக்காய், எலுமிச்சை, வால்நட், ஆப்பிள் போன்றவை மேஷராசியின் உணவுப் பொருட்கள். காய்ச்சல், தொற்று நோய், சுவாச கோளாறு, சிறுநீரக கல் அடைப்பு, இரத்த சோகை, தலைவலி, நரம்பு மண்டலம் சார்ந்த நோய், ஆழ்நிலை மயக்கம், நினைவு இழந்த நிலை, மூளை சார்ந்த நோய்கள், மூளையில் இரத்தப்போக்கு, தூக்கமின்மை, உடல் வீங்குதல், தலைவலி, முதுகில் வரும் நீர் சதை, ஒரு பக்க தலைவலி, தலை சுற்றல், மூளைக்காய்ச்சல், வட்டமான இள வழுக்கை இதெல்லாமே மேஷ ராசியின் தன்மைகளாக வரும். இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு கட்டத்துல ஆபரேஷன் செய்யக்கூடிய நிலை உருவாகும். எதிலும் நேர்மையாக செயல்படும் தன்மை கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய தன்மை கொண்டவர்கள், உடன் இருப்பவர்களை பற்றி நன்கு அறிந்தவர்கள், நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவர்கள், நிமிர்ந்த நடையும் கனிந்த பார்வையும் கொண்டவர்கள் இவர்கள். தீர்க்கமான ஆயுள் உடையவர்கள், தெய்வ பக்தி உடையவர்கள். நிதானம் இவங்க கிட்ட வந்து குறைவாகத்தான் இருக்கும். அதனாலதான் எதையும் சிந்தித்து செயலாற்றும் தன்மை இவர்களுக்கு இருக்காது. எதிலும் விவேகம் இல்லாத அவசரத்தனமான முடிவுகளை எடுத்து பின் அதை சிந்தித்து வருந்தக்கூடியவர்கள். இந்த சூரியன் அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதம் பத்து டிகிரியில உச்சம் ஆகிறதுனால இவர்களுக்கு நிர்வாக திறமை இயல்பாகவே இருக்கக்கூடியவர்கள், ஒளிவு மறைவு இன்றி பேசக்கூடியவர்கள், வாக்கு சாதுரியம் மிக்கவர்கள். இவர்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். பல் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் தாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த டூத் பிரஷ்ஷை அடிக்கடி மாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அதை நினைத்து பயப்படக்கூடியவர்கள் இவர்கள். ஆரோக்கிய சார்ந்த விஷயத்துல ரொம்ப பயம் ஜாஸ்தி. அதனால இது ஒத்துக்காது அப்படின்னா அது வேணான்னு சொல்லி ஒதுக்கக்கூடியவங்க. இது வேண்டாம், இது உங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொன்னீங்கன்னா அதை ஒதுக்கக்கூடியவர்கள். அமைதியான தோற்றம் இருந்தா கூட இவங்க வந்து தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத கூர்ந்து கவனிப்பாங்க. ஆனா அவங்க கவனிக்கிறது நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு கவனிப்பாங்க. சிக்கனவாதியாகவும் இருக்கக்கூடியவர்கள். பொது அறிவு அதிகமாக இருக்கும். எதுவுமே வந்து பட்டுன்னு பேசிடுவாங்க. எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்க மாட்டாங்க. ஆனா பொறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. தற்பெருமை கொண்டவர்கள். தன்னுடைய கொள்கையில பிடிவாதத்தோடு இருப்பாங்க. உலகில் நம்பர் ஒன் காரியவாதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் தான். தன் காரியத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். செவ்வாய் அதிபதி அப்படின்றதுனால விளையாட்டின் மேல் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால இவங்க விளையாட்டுத் துறையில ஒரு மிக சிறந்த நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். தந்தையோடு கருத்து வேறுபாடு உள்ளவர்கள். இவர்களுடைய சகோதரர்களோடு இவர்களுக்கு ஒற்றுமை இருக்காது. இவர்களுடைய குழந்தைகளால் இவர்களுக்கு நன்மைகள் கிடையாது. அதே மாதிரி இவங்களுடைய குழந்தையின் திருமண வாழ்க்கையும் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நண்பரே வந்து எதிரியாக மாறுவாங்க. கரண்ட் பில் கட்டாத இடங்கள், கட்டிடங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து மேஷ ராசியாகத்தான் பாவிக்கணும். ஒரு நாளாவது இவங்க வீட்டுக்கு திருடன் வந்து போவாங்க. அதனால இவங்க போலீஸ் என்கொயரி அப்படின்றதுக்கு போற மாதிரி இருக்கும். எலக்ட்ரிக் ஷாக் இவங்களுக்கு அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். தற்காப்பு கலையை கத்துக்கக்கூடியவர்கள் இவங்க.
நிறைய வந்து வீட்டில் திட்டு வாங்கி திட்டு வாங்கி அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து முன்னேறுவாங்க. இவங்களை வந்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தர் வந்து இவங்களை ட்ரெயின் அப் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறுவாங்க. ஏன் அப்படின்னா ஆடு வந்து தான் போகிற போக்கில் ஏதோ ஒன்று அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் ஒருத்தர் வந்து அதை மேய்க்கிற பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆடுகளும் ஒன்றா சேர்ந்து ஒரே மாதிரி போயிட்டே இருக்கும். இவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணினாக்கா அவங்க எந்த விஷயத்துல வந்து நல்ல முறையில வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த துறையில அவர்களால் சிறந்து வர முடியும். இவங்க வீட்டில் தையல் மிஷின் இருக்கும், ஆனால் அதை உபயோகப்படுத்த மாட்டாங்க. சாமர்த்தியமாக பேசக்கூடியவர்கள். வருமானத்தை சேமிக்கிறதுல இவங்களுக்கு சிரமங்கள் அதிகமாக இருக்கும். திருட்டு பொருட்கள் ஒளித்து வைக்கக்கூடிய இடத்தையும் நம்ம வந்து மேஷ ராசியாகத்தான் பாவிக்கணும். சிலிண்டர் கசிவுனால விபத்துக்கள் ஏற்படும். பாழடைந்த மண்டபங்கள், பராமரிக்க முடியாத கட்டடங்கள், பராமரிப்பு இல்லாத கட்டிடங்கள், வவ்வால் உள்ள வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அந்த வீட்டை நம்ம வந்து அனுபவிக்கவே இயலாது. இந்த மாதிரியான இடங்கள் எல்லாமே வந்து மேஷ ராசியாக தான் நம்ம எடுத்துக்கணும். பழைய வண்டி அல்லது வாகனம் இவர்களுடைய வீட்டில் பராமரிப்பு இன்றி இருக்கும். குதிரை லாயம், குதிரை சாரட் இதெல்லாமே வந்து மேஷராசியின் தன்மைகள். மேஷத்துல ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் மூலமாக அதிக அளவுல பயன்கள் இருக்காது. அந்த கிரக காரக உறவு மூலமாகவும் எந்த ஒரு பெரிய பயனும் இருக்காது. இவர்களால் அனுபவிக்க முடியாத சொத்துக்கள் இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி மண்ணை தோண்டினா தண்ணி வரணும் இல்லைங்களா, இவங்க இருக்கிற இடத்துல அந்த மாதிரி வராது. பாறைகள் தான் அதிகமாக வரும். கற்களுக்கு இடையில் நீர் இருக்கும். அந்த இடம் எல்லாமே நம்ம வந்து மேஷ ராசியாகத்தான் எடுக்கணும். கிரைண்டர், மிக்சி இது வந்து மேஷ ராசியா நம்ம பாவிக்கணும். இவர்களுடைய சொத்துக்கள் ஏலத்திற்கு வரும். இவர்களுக்கு வந்துட்டு காலையில பிரச்சனைக்குரியது அப்படின்றதுனால இவர்கள் காலையிலையும் பகல்லையும் சமாதானம் செய்யறதுக்கோ பேசுறதுக்கோ போகக்கூடாது. எதுவுமே வந்து மாலையில் செய்தால் இவர்களுக்கு நன்மையாக இருக்கும். காய்ச்சல் அப்படின்ற பொழுது உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. ஏன்னா இது நெருப்பு ராசி அப்படின்றதுனால உஷ்ணம் சார்ந்த நோய்கள் அதிகம் தாக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக இவர்கள் மருத்துவரை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. விபத்தும் அதனால் வழக்கும் உண்டு. வாடகை வருமானம் இவர்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆன பின்பு பொருளாதாரத்துல வளர்ச்சிகள் ஏற்படும். இவர்களுக்கு இஎன்டி பிரச்சனை, அதாவது காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனை இருக்கும். தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கும். நீர்நிலை வீட்டுக்கு அருகில இருக்கும். நாலாவது இடம் கடகம் அப்படின்றதுனால இவர்களுடைய வீடு நீர்நிலைக்கு அருகில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவர்கள் தொழில் ஆரம்பித்த உடனேயே ஒரு கர்மம் செய்யும் நிலை உருவாகும். ஏன்னா பத்தாவது இடம் தொழில் ஸ்தானம், அதற்குரியவர் சனீஸ்வரன். இவர் கர்ம காரகன் அப்படின்றதுனால இது சொல்லப்பட்டிருக்கு. ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடியவர்கள் இவர்கள். பூர்வீக சொத்தினால இவர்களுக்கு பயன்கள் பெரிய அளவுல இருக்காது. அதன் மூலமாக இவர்களுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடைக்காது. இவர்கள் தங்களுடைய சகோதரத்திற்கு உதவிகளை செய்வாங்க, அவங்களும் உதவிகளை வாங்கிப்பாங்க. ஆனா அதுக்காக ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டாங்க. இவர்களுக்கு சகோதரர்களால் பெரிய அளவுல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்காது. அவங்களால கடன் தான் ஏற்படும். தோல் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும். குச்சிக்கிழங்கு சிப்ஸு போன்ற இந்த எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகமாக விரும்பி உண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். மாமனாரோடு கருத்து வேறுபாடுகள் கொண்டவர்கள். அது போக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். அதுலேயும் இவர்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால இவங்களாகவே வாலண்டியராக போய் பிரச்சனையில சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலையும் உருவாகும். அதனால இவங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நாற்பது வயதிற்கு மேல வீடு வாகனம் யோகம் அமையும். தந்தைக்கு இதய பிரச்சனை இருக்கும். தாய்க்கு முன்னாடியே தந்தை இறந்து போகக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு உண்டு. இவருடைய தாத்தா புகழ்மிக்கவராக இருந்திருப்பார். ரகசியம் காப்பவர்கள். அது போக இவர்களுக்குள்ளேயே ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கும். அதை பத்தி இவங்க யார்கிட்டையும் சொல்லவே மாட்டாங்க. இவர்கள் சாப்பாடு பிரியர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். சுடத்தண்ணி வந்து அதிகமாக குடிக்கக்கூடியவர்கள். இவங்களுக்கு எதுவுமே வந்து சூடா இருந்ததுனாலும் பிடிக்கும். அடிக்கடி இடமாற்றம் ஏற்படும். மலசிக்கல் இருக்கும். உத்தியோகத்துல வந்து மேலதிகாரியினுடைய தொல்லைகள் இவர்களுக்கு இருக்கும். பதவி உயர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடை ஏற்படும். கணவன் மனைவி உறவுல பிரிவுகள் ஏற்படும். ஒத்துமையா இருந்தாங்க அப்படின்னா உடல் நலத்துல ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் ஏற்படும். தன்னுடைய புத்திசாலித்தனத்தினால தொழிலை திறம்பட நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தொழில்ல வேற யாராவது வந்து குறுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு அது பிடிக்காது. ஒரு முறையாவது வாழ்வில் இவர்கள் காணாமல் போய் திரும்பி வந்திருப்பாங்க. தாயன்பை மிகுதியாக பெற்றவர்கள். அதே தாய் அன்புனால இவர்களுக்கு அதீத பிரச்சனைகளும் வரும். ஏன் அப்படின்னா இந்த ராசி அதிபதி செவ்வாய் கடகத்துல நீச்சம் ஆகிறதுனால அது பிரச்சனைகளை உருவாக்கும். தலைவலி, உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகளும் மற்றும் கண்ணுக்கு கண்ணாடி போடுற பிரச்சனைகள் இவர்களுக்கு உருவாகும். ஏன் அப்படின்னா ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி மற்றும் மூல திரிகோணம் மேஷத்துல, சூரியன் உச்சம், இது ரெண்டுமே வந்து நெருப்பு ராசிகள் அப்படின்றதுனால இந்த பிரச்சனைகள் ஏற்படும் இவங்களுக்கு. இவர்களுக்கு தனயோகம் அதிகமாக இருந்தாலும் அதீத ஆடம்பர செலவுகளை செய்வாங்க. எதனால அப்படின்னா இரண்டாம் அதிபதியே பன்னெண்டுல உச்சம் ஆகிறாரு. பன்னெண்டு அப்படின்றது விரயஸ்தானம் அப்படின்றதுனால இவர்களுக்கு இந்த ஆடம்பர பொருட்களால விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் இது போன்ற விஷயங்களால இவர்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா நாலாம் அதிபதி சந்திரன் ரெண்டுல உச்சம் ஆகிறதுனால அது வாக்குதான குடும்ப ஸ்தானம் அப்படின்றதுனால இவர்களுக்கு அதன் மூலமாக வருமானம் வரும் வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதர உறவுகளால இவர்களுக்கு அடிக்கடி சங்கடங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இளைய சகோதரத்திற்கான அந்த ஸ்தானம் புதன். புதன் வந்து ஆறுக்கும் அதிபதி ஆகிறதுனால அவர்களால இவர்களுக்கு சண்டைகள் ஏற்படும். அது போக அவங்களாலேயே இவர்களுக்கு கடன் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். இவங்களுக்கு வாகன யோகம் அமைந்தாலும் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து செல்ஃப் டிரைவிங் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரிய அதிபதி சுக்கிரன். ரெண்டும் ஏழும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாரகஸ்தானம். அது போக செவ்வாய் நாலுல நீச்சம், அது வந்து வாகனம் சார்ந்த இடத்திற்கான இடம் அப்படின்றதுனால இவர்கள் செல்ஃப் டிரைவிங் பண்ணுவது கூடாது. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனையும் சுவாச கோளாறுகளும் மற்றவங்களோட அதிகமாக இருக்கும். எதனால அப்படின்னா இந்த ராசி அதிபதியே கடகத்துல போய் நீச்சம் ஆகிறதுனால அது அந்த நுரையீரல் சார்ந்த இடம் அப்படின்றதுனால இவர்களுக்கு அந்த நோய் வந்து கொஞ்சம் தாக்குதல் அதிகப்படியாக இருக்கும். நரம்பு தளர்ச்சியும் தோல் உபதையும் இவங்களுக்கு இருக்குங்க. எதனால அப்படின்னா புதன் வந்து ஆறாம் அதிபதி. இந்த ஆறு அப்படின்றது வம்பு வழக்கிற்கான ஸ்தானமும் கூட, ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லுவோம். மேஷ ராசியில் வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பத்திரிகைக்காரர்கள் மூலமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து ஆறாம் அதிபதி. புதனை வந்து பத்திரிகைக்கு காரகம் அப்படின்றதுனாலையும் புதன் வந்து வித்தை காரகன், அறிவு காரகன் அப்படின்றதுனால புத்திசாலித்தனம் மிக்க எதிரிகள் இவர்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இவர்களுடைய மனைவி அழகா இருப்பாங்க. அவங்க மூலமாக இவர்களுக்கு யோகம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி சுக்கிரன், அதனால அவர்கள் மூலமாக இவர்களுக்கு தனயோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பு இருந்தாலும் இவர்கள் அதே மனைவிக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஏன் அப்படின்னா பன்னெண்டுல சுக்கிரன் உச்சம் அடைகிறதுனால அது விரயஸ்தானம் அப்படின்றதுனால இவர்களுக்கு மனைவிக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். என்னதான் அழகான மனைவி இருந்தாலும் இவர்களுக்கு மற்றொரு இணையை தேடும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பதினோராம் அதிபதி சனீஸ்வரன் ஏழுல உச்சம் ஆகிறதுனால பதினோராம் இடம் என்பது இரண்டாவது துணை அப்படின்றதுனால இவர்களுக்கு அது அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆவேசம், ஆத்திரம், முரட்டுத்தனமான முடிவுகள் எடுக்கிறது, விஷமா இருந்தாலும் அதை விரும்புறது, தன்னுடைய முடிவை தானே தேடிக்கொள்வது, இதெல்லாமே வந்து இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஏன் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் எட்டுல உச்சம் ஆகிறதுனால அவங்களுக்கு அந்த விஷம் சார்ந்த விஷயங்களும் ஏற்படும். தந்தையால் பெரும் யோகங்களை பெறக்கூடியவர்கள். ஆனால் அதே தந்தையை திருமணத்திற்கு பின்பு கவனிக்காம விடுறதும் இவங்களுடைய இயல்பாக இருக்கும். எதனால அப்படின்னா ராசியில சூரியன் உச்சம் அப்படின்றதுனால அவரால் யோகங்களை பெறக்கூடியவர்கள். அதே ராசியிலுக்கு ஏழுல சூரியன் நீசம் அடையிறதுனால மனைவி வந்த பின் தந்தையை புறம் தள்ளி விடுவார்கள். மென்மையான சுபாவமும் ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடும் நல்ல தர்ம சிந்தனை உள்ள தந்தையும் இவர்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் நல்லபடியாக செயல்திறன் ஆற்றுவதில் இவர்களுக்கு இணை இவர்கள் தான். ஏன் அப்படின்னா ராசி அதிபதி பத்தில் உச்சம் அடையிறதுனால இவர்கள் எதையும் ஒரு இராணுவத்தின் ஒழுங்கு தன்மையோடு எதையும் செய்யக்கூடிய செயலாற்றல் மிக்கவர்கள். இவங்க வந்து சிறந்த அதிகாரியாகவும் சிறந்த நிர்வாகியாகவும் மட்டும்தாங்க இருக்க முடியும். இவங்களால சிறந்த முதலாளியா இருக்க முடியாது. எதனால அப்படின்னா இந்த சிறந்த முதலாளிக்கு பத்தாம் அதிபதி வந்து நல்லா இருக்கணும். அந்த பத்தாம் அதிபதி சனீஸ்வரன் இந்த ராசியில நீசம் ஆகிறதுனால இவர்களால ஒரு சிறந்த முதலாளியாக இருக்க முடியாது. தன் விருப்பத்திற்காகவும் அதிகாரமிக்க பதவிகளுக்காகவும் தன்னுடைய சுய லாபத்தை இழக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் அதிபதி சனீஸ்வரன் மேஷ ராசியில் நீசம் அடையிறதுனால இவர்களுக்கு இந்த தன்மை சேரும். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக மலை மேல் இருக்கும் முருகனை வழிபாடு செய்வதன் மூலமாக இவர்களுக்கு அதீத நற்பலன்கள் உண்டாகும். சிறப்புறுமணியே செவ்வாய் தேவே குறையிலா வாழ்வு குணமுடன் அருள்வாய் மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. இந்த செவ்வாய் காயத்ரிய மேஷராசிக்காரர்கள் தினமும் சொல்லி வர்றதுனால இவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானின் அருளால் மற்றும் முருகப்பெருமானின் அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். கொஞ்சம் பத்த வச்சா போதும், அந்த நெருப்பானது தகதகன்னு எப்படி எரிய ஆரம்பிக்குதோ அதே போன்றே இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் நாம வந்து மோட்டிவேஷன் அப்படின்ற கீயை கொஞ்சம் முடுக்கி விட்டோம்னா போதும், இவர்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான செயல்களையும் நல்லபடியாக செயலாற்றி முன்னேற்றம் பெறுவதில் வல்லவர்களாக மாறுவார்கள்.